ஒரு காலத்தில் அவங்களும் இந்த பிஜேபி அரசு மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய மனமாற்றம் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்த்து அவங்களே வந்து ஒரு நல்ல ஒரு கூட்டணியை உருவாக்கிறாங்க. அதுக்கு இந்தியா கூட்டணி என்ற பெயர் அமைத்துக்கிறாங்க. அதை அந்த கூட்டணி ஒரு வலுப்பெறும் கூட்டணியாக இருக்கிறது. சென்ற காலங்களில் காங்கிரஸ் ஆட்சி செய்த போது வழங்காத திட்டங்கள் புதுச்சேரிக்கு நிறைய இருக்கிறது. இருந்தாலும் தற்போது அவர்கள் இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி, அதாவது மாநில உரிமைக்காக போராடும் கட்சிகளை ஒருங்கிணைத்து இந்த தேர்தலை அவர்கள் சந்திப்பது வரவேற்கத்தக்கது. ஏன்னு கேட்டால் ஒரு காலத்தில் அவங்களும் இந்த பிஜேபி அரசு மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய மனமாற்றம் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்த்து அவங்களே வந்து ஒரு நல்ல ஒரு கூட்டணியை உருவாக்கிறாங்க. அதுக்கு இந்தியா கூட்டணி என்ற பெயர் அமைத்துக்கிறாங்க. அதை அந்த கூட்டணி ஒரு வலுப்பெறும் கூட்டணியாக இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த கூட்டணி புதுச்சேரி நன்மைக்காகவும் புதுச்சேரிக்கான உரிமைகளை பெறுவதற்கும் உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் சில நிபந்தனைகளுடன் அவர்களுக்கு எங்களது ஆதரவை அளிக்க முன்வருகிறோம். அதற்கு அவர்களுக்கு நாங்கள் வைக்கும் கோரிக்கை, புதுச்சேரிக்கான மாநில அந்தஸ்து பெற்றுத்தர வேண்டும், மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரியை இணைக்க வேண்டும், புதுச்சேரிக்கான கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், தாய்மொழியான தமிழை பின்னுக்கு தள்ளி பிற மொழிகளை திணிக்கும் தேசிய கல்விக் கொள்கை என்ற திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும், மாநில கல்வி கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும். புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கத்திற்கு தமிழ்நாடு மற்றும் மத்திய அரசு முன்வர வேண்டும். நீண்ட காலமாக புதுச்சேரி மக்கள் எதிர்பார்க்கும் கடலூர் ரயில் பாதை திட்டம், புதுச்சேரி கடலூருக்கு ரயில் பாதை திட்டம் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இடபிள்யூஎஸ் என்ற உயர் ஜாதிக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடை ரத்து செய்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லோருக்கும் பயன்பெறும் விதமாக சரிசமமான சதவீத விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை அளிக்க வேண்டும். சிறுபான்மையினருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய குடியுரிமை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். இலங்கை தமிழர்களின் உரிமைக்காகவும் அவர்களின் மறு மறுவாழ்வு திட்டங்களுக்கு வழிவகை செய்ய வேண்டும். புதுச்சேரியில் மூடப்பட்டிருக்கும் பஞ்சாலை பொதுத்துறை நிறுவனங்கள் நிறுவனங்களின் மூடப்பட்டிருக்கின்ற நிறுவனங்களை திறந்து இளைஞருக்கான வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும். மத்திய அரசால் வழங்கப்படும் மானியம் மிக குறைவாக உள்ளது. அந்த ஏற்கனவே மத்திய அரசு வழங்கிய நிதி போல் புதுச்சேரிக்கு முழு மானியத் தொகையை மத்திய அரசு பட்ஜெட்டில் ஒதுக்கணும். அதனால் இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் புதுச்சேரிக்கு தடையாக இருக்கிறதெல்லாம் இந்த என்டிஏ கூட்டு, அதாவது இந்த இந்தியா கூட்டணி அரசு எங்களுக்கு செய்து கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்களுக்கு நிபந்தனையுடன் கூடிய எங்களது பொதுநல அமைப்பினர்களின் முழு ஆதரவையும் அவர்களுக்கு எனது சார்பாகவும் அவர்கள் சார்பாகவும் அளிக்கிறோம் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இல்லை, நம்ம என்னன்னாக்கா மதசார்பற்ற நிலையில் இருக்கிறோம். இப்போ அவங்க பிரிஞ்சு வந்துக்கிறாங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கி இருக்கிற கூட்டணியில் இன்றைக்கி பெரும்பான்மையாக சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற இந்த கூட்டணி ஒரு, அதான் நாங்களாம் ஏன் தனியாக நிற்கலன்னாக்கா ஓட்டு பிரித்து வேணாயிடக்கூடாதுன்ற இடத்துல இப்போ இருக்கிறோம். ஆனால் ஏன்னா கால நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. அதுக்கு வெற்றி பெறணுன்றதோட யார் மத்தியில் வரக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் இப்போ நம்ம பண்ணின்னுக்கிறோம். அதனால் இந்த வாய்ப்பை நல்ல முறையாக பயன்படுத்தி அவர்கள் வெற்றி பெற்று புதுச்சேரிக்கு ஒரு நல்ல தீர்வை மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசியல் கட்சி பெருந்தலைவர்கள் தற்போது புதுச்சேரி மாநிலத்துக்காக குரல் கொடுக்கும் நிகழ்வு நடந்திருக்கிறது. அதாவது நமது புதுச்சேரி மாநில அந்தஸ்து சம்பந்தமாக தமிழக நாடு முதல்வர் தனது திமுக தேர்தல் அறிக்கையில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைத்திட வழிவகை செய்யப்படும் என்று தனது அறிக்கையில் கூறியிருக்கிறார். அதேபோல் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் அதிமுக தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களும் இதே கோரிக்கையை நமது நமக்காக கூறியிருக்கிறார். இந்த மாநில அந்தஸ்து சம்பந்தமாக புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வழிவகை செய்யப்படும் என்று அவரும் கூறுகிறார். இது நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இனி புதுச்சேரிக்கு உரிமை குரல் கொடுக்க தமிழக தலைவர்கள் தயாராகிவிட்டார்கள் என்ற நல்ல மகிழ்ச்சியான செய்தி நம்மளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புது புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டிலிருந்து தேர்வாகி போகும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இனி புதுச்சேரி உரிமைக்காக குரல் கொடுப்பார்கள் என்ற எண்ணம் எங்களுக்கெல்லாம் நிறைய வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் எப்படி இதை கையாள வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம்.